தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் பாடத்திட்டத்தை மாற்ற போறாங்க, என்ன சார் செய்யறது இப்ப அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த பாடத்திட்டத்தை மாற்ற போறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த கல்வித்துறை அறிவிச்ச அந்த நியூஸ் இருக்குல்ல, அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இப்ப இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்ல மாத்த போறாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கிளாஸ் ஒன்ல இருந்து கிளாஸ் எயிட், வகுப்பு ஒண்ணுல இருந்து வகுப்பு எட்டு இதெல்லாம் மாத்த போறாங்க. அப்புறம் தான் பின்னால் தான் வகுப்பு ஒன்பதுல இருந்து வகுப்பு பன்னெண்டு மாத்த போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியா கிளியர் பண்ணி போக போறோம். நம்ம நம்ம டார்கெட் ஃபுல்லாவே group four, group two, group one ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தட்டி தூக்குறது. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எப்படியும் பாஸ் பண்ணி போஸ்டிங் போயிடுவீங்க. அதனால உங்களுக்கு இந்த நியூஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஏன்னா நம்ம போஸ்டிங் போயிட்டோமே, அதுக்கப்புறம் மாத்தினா மாத்தலாம் என்ன. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்க இலக்கு, அதான் ஒரே டார்கெட், பொட்டுல அடிச்ச மாதிரி பாஸ் ஆகணும். அதனால உங்களுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. அப்படியே மாத்தினாலும் வரலாறு ஒன்றும் மாற போறது இல்லையே. இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் சொல்லிட்டு அம்பேத்கர் ஒரு புத்தகம் தானே எழுதியிருக்காரு. இதை இது மாதிரி அப்டேட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வேற ஏதாவது புக் எழுதியிருக்காரா? ஒரே புக்கு தான். வரலாறு இந்திய புவியியல்னு சொல்லிட்டு ஒரே புவியியல் தான், ரைட்டா? தமிழ்ல பவனந்தி முனிவர் நன்னூல்னு சொல்லிட்டு ஒரு புக் தானே எழுதியிருக்காரு, அதானே எல்லாமே. இல்ல வெண்ணூல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தனியா எழுதியிருக்காரா? இல்ல இல்ல. அதனால மாத்தினாலும் கூட இப்ப ரீசெண்டா ஏதாவது இப்ப எக்கனாமிக்ஸ்ல ஏதாவது சர்வே வெளியிட்டிருக்காங்க, அது மாதிரி ரீசெண்ட் சின்ன சின்ன அப்டேட்டா கொடுப்பாங்க, தவிர மொத்தமாவே மாற போறது இல்ல. அதனால மாத்தினாலும் கவலை இல்ல, மாறாம இருந்தாலும் கவலை இல்ல. நம்ம இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரைட்டா? அதனால வந்து இது ஒரு பெரிய நியூஸா எனக்கு தெரியல. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐயோ என்ன போகுது, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பதட்டக்கூடிய பதட்டப்படக்கூடிய நியூஸா எனக்கு தெரியல, ரைட்டா? ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனை மாத்தினாலும் சின்ன சின்ன அப்டேட் முடிஞ்சு போச்சு. அப்புறம் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் வந்து இந்த ஒரு வீடியோவை வந்து நம்ம என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. சார் கொஞ்சம் பாருங்க சார், இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொன்னாங்க, ரைட்டா? அதை பார்க்குறதுல எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக தெரியுது. அது என்ன அப்படின்னா, குறிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்லிமெண்ட் நியூஸில் அப்படியே அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டேட் செகண்ட் ஸ்டேட் செகண்ட் வாங்கின ஒரு மாணவி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க பார்லிமெண்ட் நியூஸில். அதில் எனக்கு அமுச்சு விட்டு இதை கமெண்ட் செக்ஷனை கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. கமெண்ட் செக்ஷன் நானும் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதில் சில விஷயம் தப்பா தெரியுது. அதாவது விமர்சனம் வைக்கலாம், விமர்சனம் வைக்கலாம், சந்தேகம் வைக்கலாம், என்ன வேணா வைக்கலாம், அது முழு உரிமை இருக்கு. இவங்க பேட்டி கொடுக்கறதுக்கு முழு உரிமை இருக்கு, நீங்க விமர்சனம் வைக்கிறதுக்கு முழு உரிமை இருக்கு. ஆனா அதை தாண்டி சில கமெண்ட்ஸ்ல ரொம்ப பர்சனல் அட்டாக்கே பண்றாங்க, ரைட்டா? எப்படி இவங்க வாங்கினாங்க, உங்க ஃப்ராடு, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு ஆரோக்கியமான வார்த்தைகள் இல்லை ஆரோக்கியமான ஒரு ஒரு கருத்தாவும் இது தெரியல எனக்கு, ரைட்டா? ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா விமர்சனம் வைக்கிறது வேற, பர்சனல் அட்டாக் பண்றது வேற, ரைட்டா? அதனால நம்ம ஒரு விஷயம், நான் இந்த விஷயத்தை மட்டும் வச்சு இதை சொல்லல. பொதுவாகவே ஒரு சமூக பிரச்சனை வருது, இந்த இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆரம்பத்துல ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறோம். அதான் பிரச்சனையே. ஆரம்பத்துல இவன் தப்பு பண்ணியிருப்பான், இவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு ஆரம்பத்திலேயே நல்லா புரிஞ்சுங்க. நான் இந்த விஷயத்தை வச்சு மட்டும் சொல்லல, பொதுவாகவே வாழ்க்கையில சொல்றேன். இப்ப சமூக பிரச்சனை ஏற ஏற அதோ மாசம் மாசம் ஒரு நாலஞ்சு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, ரைட்டா? இவன் தப்பு பண்றான், அவன் தப்பு பண்றான், இவன் மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாகவே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நமக்கு சாலிட் எவிடன்ஸ், அதாவது உண்மை இருக்குல்ல, உண்மை எப்பவுமே லேட்டா தான் தெரியும். ஆரம்பத்துல உண்மை வராது, ஃபர்ஸ்ட் பரவுறது பொய்யா தான் இருக்கும், உண்மை லேட்டா தான் வரும். அந்த உண்மை ஃபுல்லா நூறு சதவீதம் நம்மள்ட்ட எவிடன்ஸ் நம்ம கைக்கு வர வரைக்கும் ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பிரெயின்ல வந்து நூறு சதவீதம் எப்பா இதான்ப்பா கரெக்ட், இதான்ப்பா தப்பு, இவன் கரெக்டுப்பா, இவன் தப்புன்னு சொல்லிட்டு ஃபுல் எவிடன்ஸ் நம்ம கிடைக்கிற வரைக்கும் ஒரு ஜட்மெண்ட்டுக்கே வரக்கூடாது, ரைட்டா? அதனால அது மட்டும் இல்லாம இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க, இவங்க பேச்சுல ஒரு தடுமாற்றம் இருக்கு. ஏங்க இவ்வளோ பேர் மைக்கை நீட்டுறாங்க, பொதுவாகவே மைக்கு இவ்வளோ பேர் நீட்டுறாங்க, இவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக இப்போதான் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு பதட்டம் ஜென்ரலாகவே இருக்க செய்யும், அது எல்லாத்துக்கும் இருக்கும். அதனால வந்து கரெக்டாக இதை தான் பேச போறோம், இதை தான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அந்த லைவா அந்த இதில் ரெக்கார்ட் பண்றதுனால ஒரு பதட்டம் ஜென்ரலாக இருக்கனால அவங்க என்ன பேசுறாங்களோ அதை பேசுறாங்க, ரைட்டா? அதனால அதை வச்சு நம்ம ஒரு ஜட்மெண்ட் வர முடியாது, கம்ப்ளீட் எவிடன்ஸ் வர வரைக்கும். நான் இந்த விஷயத்துக்காக சொல்ல, பொதுவாகவே நான் வந்து ஒரு சமூக பிரச்சனை நீங்க ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னாலும் ஒரு உண்மையை வந்து கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், ஒரு பொறுமை ரொம்ப முக்கியம், ரைட்டா? நான் அதை இந்த விஷயத்தை வச்சு நான் சொல்றேன் உங்களுக்கு, ரைட்டா? நான் இதை வச்சு மற்ற எல்லா விஷயத்தையும் சேர்த்தே சொல்றேன், அந்த பொறுமை ரொம்ப முக்கியம். அப்புறம் இதே மாதிரி அடுத்த வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்ப எங்க இவங்க சொல்லிட்டாங்க, இவங்க மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்றீங்க. அது மாதிரி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எங்க எங்க அவங்க ஆளே காணோம். ஏங்க ஸ்டேட் செகண்ட் எடுத்தவங்கள இந்த போல பொழக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் அப்படின்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க பயப்படுவாங்களா மாட்டாங்களா? ஐயோ ஸ்டேட் செகண்ட்கே இந்த நிலைமையா, நம்ம ஏதாவது வீடியோ இன்டர்வியூ கொடுத்து நம்மளையும் பொழக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஏதாவது வீடியோ கொடுக்குறாரு, கண்ணு சரியில்லையே, கண்ணு சரியில்லை ஏதோ ஒண்ணு அப்படின்னு நீங்க பாருங்க சொன்னீங்கன்னு வைங்களேன். ஏன்னா விமர்சனம் வைக்கிறது வேற, அதை தாண்டி கண்ணா பின்னா அட்டாக் பண்றது வேற இல்ல. அதுக்காக கூட சொல்லாம இருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், இல்ல அவர் இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம், இல்ல அவர் குரூப் டூ பாஸ் பண்ணிருக்கலாம், பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்கலாம், இப்ப குரூப் ஃபோர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருப்பானா எதுக்கு நம்ம வேலையில இருக்கோம் எதுக்கு கொடுத்துட்டு அப்படின்னு கூட சொல்ல நினைக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கலாம், இல்ல இந்த அட்டாக்கு பயந்தக்கூடிய நபரா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், ரைட்டா? அதனால கம்பல்சரி கொடுத்ததான் ஆகணும், பாஸ் பண்ணா கொடுத்ததான் ஆகணும், ரைட்டா? இல்ல ஜென்ரலா புகழ்ல என்ன இது மாதிரி வந்து ஒரு புகழ்ச்சியை விரும்பாத ஒரு நபரா இருக்கலாம், ரைட்டா? அதனால வந்து நம்ம ஒரு உண்மை, ஒரு சாலிட் எவிடன்ஸு, ஒரு உண்மையை நோக்கி பயணிக்கிறப்ப பொறுமை தேவை, ரைட்டா? அது நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி விமர்சனம் வைக்கிறதுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அதே வீடியோவில் என்ன புக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இப்படிலாம் சொல்றீங்க, அது நூறு சதவீதம் உரிமை இருக்கு. அவங்க திடீர்னு ஒரு மூணு புக்கு பக்கத்துல வாங்கி ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம். நம்ம அதான் சொல்றேன்ல, நான் இந்த விஷயத்தை மட்டும் வச்சு சொல்ல, பொதுவாகவே சொல்றேன், ஒரு பொறுமை முக்கியம். ஒரு உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அந்த பக்குவம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியம், ரைட்டா? டக்குன்னு குறை சொல்றது, டக்குன்னு தப்பு சொல்றது, அதெல்லாம் இல்லாம பொறுமையா என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்ப்போம், கடைசியா ஒரு முடிவுக்கு வருவோம், ரைட்டா? அந்த முடிவு சரியா இருக்கணும், அந்த உண்மை சரியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு வந்தா மட்டும்தான் நம்மளால கொஞ்சம் அடுத்த வருஷம் எக்ஸாம் படிக்கிறதுக்கும் அந்த பக்குவம் தேவை. அப்பனாதான் டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணி அடுத்த கட்டம் போக முடியும், ரைட்டா? ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் இவங்க தமிழ்ல எண்பத்தெட்டு கேள்வி அடிச்ச மாதிரி சொன்னாங்க. தமிழ்ல எண்பத்தெட்டு கேள்வி எப்படி அடிச்சிங்க? ஆக்சுவலாக இன்டர்வியூல வந்து அவங்க கரெக்டாக எண்பத்தெட்டுக்கு என்னென்னலாம் படிச்சேன் அப்படின்னு சொல்ல வேற வேற இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க போல. ஆனால் இதுல அந்த அளவுக்கு சொல்ல நாலு நிமிஷம் நாலரை நிமிஷம் தான் இந்த வீடியோ. ஆனால் தமிழில் எண்பத்தெட்டு கேள்வி எப்படி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு கேட்குறீங்க, ரைட்டா? அவங்களும் அதுக்கு previous question, book back, school புக்லாம் படிச்சது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எப்படி அதை மட்டும் படிச்சு கலைச்சொற்கள்லாம் எப்படி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க. அதனால தான் நம்ம ஸ்டூடெண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் அந்த ஒரு கிளாரிட்டி எல்லாத்துக்கும் இன்னும் கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன். அதாவது தமிழ்ல எண்பத்தெட்டு அடிக்கிறாங்க, எண்பத்தி ஏழு அடிக்கிறாங்க, எண்பத்தாறு அடிக்கிறாங்க, எப்படி அடிச்சாங்க, எப்படி படிச்சாங்க? ஏன்னா அந்த ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு கைடன்ஸ் கிடைச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஈஸியாக பயணிக்கலாம், அப்படிதானே? அதனால தான் நான் என்ன முடிவு பண்ணேன் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க, அதாவது ஸ்டேட் நூறுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, அதுல வந்து பி உமா நம்ம ஆப் ஸ்டூடெண்ட், அது ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மெயின்ஸ்ல ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் ஆப் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணி ஒரு மூணு வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க, ரைட்டா? இவங்க வந்து state rank sixty two, overall rank sixty two, communal rank thirty five. இவங்க வந்து தமிழ்ல எண்பத்தி ஏழு கேள்வி கரெக்ட், எண்பத்தி ஏழு கேள்வி கரெக்ட். இவங்க வந்து குரூப் டூவும் பாஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டா? குரூப் டூ பாஸ் பண்ணி இன்னும் ஒரு வாரத்தில் போஸ்டிங் போக போறாங்க. பிளஸ் குரூப் ஃபோரும் பாஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டா? குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டு வேலையும் உங்க கையில வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்கள்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் அந்த தமிழை எப்படி படிச்சீங்க, ஜிஎஸ் எப்படி படிச்சீங்க, குறிப்பா தமிழ் அதான் எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம இவங்கள்ட்ட ஒரு ஆடியோ இன்டர்வியூ மாதிரி நம்ம பேசணும், ரைட்டா? நம்ம சார்பா குருநாத் அகாடமி சார்பா நம்ம ஸ்டூடெண்ட்டை ஒரு ஆடியோ இன்டர்வியூ மாதிரி பேசணும். ஒன்று எப்படி ஒரு அந்த ட்ரிக்ஸ் சொல்லுங்க, ஆப்ஷன் எலிமினேஷனா இல்லை ஸ்கூல் புக் படிச்சிங்களா, ப்ரீவியஸ் கொஸ்டின் படிச்சிங்களா, ஏன்னா கலைச்சொற்கள் ஏறத்தால எல்லாம் வித்தியாசமா இருக்கு, எல்லாம் அவுட் சோர்ஸ், எப்படி இதை படிச்சிங்க, மேத்ஸ் எப்படி படிச்சிங்க, ஜிஎஸ் எப்படி படிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட ஒரு ஆடியோ இன்டர்வியூ மாதிரி பேசியிருக்கோம். முழுக்க முழுக்க அது வந்து நீங்க எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்க, மற்றபடி அந்த புகழ் பாடுற மாதிரிலாம் வேணாம், அது மார்க்கெட்டிங்லாம் வேணாம், ஒரு ரியாலிட்டியா இருக்கட்டும். ஏன்னா வீட்டில் படிக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு புக்ஸை வச்சு நீங்க எப்படி படிச்சீங்க அந்த மாதிரியும் சொல்லுங்க, ரைட்டா? ஏன்னா வீட்டில் படிக்கிறவங்களுக்கும் முக்கியமா அது தேவைப்படுது, அப்படி ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது. அந்த அடிப்படையில் நம்ம பேசியிருப்போம், ரைட்டா? நம்ம ஸ்டூடெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பயணிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம பேசின அடிப்படை வீட்டில் படிச்சவங்க ஸ்கூல் புக்கை மட்டும் வச்சு எப்படி பாஸ் பண்றது அந்த அடிப்படையில் தான் நம்ம பேசியிருப்போம். இது மார்க்கெட்டிங்காக இல்லை, ரைட்டா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ நான் நம்ம பேசணும், நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும், அது ஆடியோ இன்டர்வியூ ஒரு எட்டு நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ப்ளே பண்ணுறேன், அதை பாருங்க. அதோட அந்த அதை பார்த்து ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும், ரைட்டா? ஸோ அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அந்த ஆடியோ இன்டர்வியூ இப்போ அடுத்து பாருங்க, இப்போ ப்ளே பண்ணுறோம் நம்ம, அடுத்து பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you students.
Hello Uma.
Ah sir.
ஆ வாழ்த்துக்கள்ங்க.
Ah thank you sir.
Okay okay. ஆக்சுவலாக குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டு எக்ஸாமே கிளியர் பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே?
ஆ ஆமாங்க சார், ரெண்டும் two A group two A
okay. group two எப்போ போஸ்டிங் சொல்லியிருக்காங்க? ஜாயினிங்கு?
மோஸ்ட்லி இந்த வீக்குங்க சார். எக்ஸாக்டாக டேட் சொல்லலை.
Okay okay. ம் Okay okay, super சூப்பருங்க.
Medical and rural health டிபார்ட்மெண்ட்டுங்க sir.
குரூப் ஃபோர் எக்ஸாமும் clear பண்ணியிருக்கீங்க.
Thank you sir.
அதில் ஓவரால் ரேங்க் என்ன, கம்யூனல் ரேங்க் என்னன்னு என்னது?
ஆமாங்க சார். சார் ஓவரால் சிக்ஸ்டி டூங்க sir.
ம்
Communal rank thirty ஃபைவ்ங்க sir.
okay okay, very good very good. ரொம்ப வாழ்த்துக்கள்.
Thank you sir.
அப்புறம் நம்ம ஸ்ட இப்போ ஜென்ரலாக இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சர்ச்சைக்குரிய எக்ஸாம் தான், அப்படி தானே?
ஓகேங்க சார். ஆ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக.
அதாவது தமிழில் கொஞ்சம் அவுட் சோர்ஸ்லாம் போயிட்டாங்க.
ஆமாங்க சார்.
ஜிஎஸும் கொஞ்சம் வந்து பாதி புக்கு வெளில தாண்டி வெளில போயிட்டாங்க. மேத்ஸும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கேள்வி கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டாங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த தமிழ் இருக்குல்ல, தமிழில் வந்து நீங்கள் எண்பத்தி ஏழு கொஸ்டின் போட்டிருக்கீங்க கரெக்டாக, அப்படி தானே?
ம் ம் ஆமாங்க சார்.
எயிட்டி செவன் கொஸ்டின்ஸு.
ஆமாங்க சார்.
நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழில் வந்து எண்பத்தி ஏழு போடுறாங்க, இல்லை எண்பத்தெட்டு போடுறாங்க, இல்லை எண்பத்தஞ்சு போடுறாங்க.
ஆமாங்க சார். ம் ம்
சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட் கிளியர் ஆனவங்க சொல்கிறேன்.
அதான் அதாங்க சார்.
அப்படி போடுறாங்கன்னா எப்படி போட்டாங்க? ஏன்னா நமக்கு ஜென்ரலாகவே அதில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கேள்வி தான் ஸ்கூல் புக்லேருந்து வந்திருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ தமிழை எப்படி நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்க? எப்படி எயிட்டி செவன் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கீங்க? அது என்ன மாதிரி ரூட்டில் போட்டீங்க? எப்படி அதை படிச்சீங்க தமிழை?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்க மாட்டேங்க சார். நான் படிச்சுட்டு அப்படியே விட்டுருவேன்.
ஓகே
அதாவது கொஷினே ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். அப்படியே ஓரலாக புக்ஸு லைனாக படிப்பேன்.
ஓகே. ம்.
இந்த டைம் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறையாவே பார்த்தேன். ஏகப்பட்ட கொஷின்ஸ் பார்த்துட்டே தான் இருந்தேன்.
ஓகே ஓகே.
ப்ளஸ் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வீடியோஸ் போடுவாங்க, அதையும் காதில் கேட்டுகிட்டே இருப்பேன்.
ம் ம். Okay okay
அது போக ட்ரான்ஸ்லேஷன் அதிகமாக கேட்டிருந்தாங்கங்க சார். எனக்கு ஓரளவுக்கு வொக்காபுலரி நல்லா வருங்கிறதுனால Almost ஏதோ ஒன்று மட்டும் மிஸ்டேக் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
okay okay okay.
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
ம் ம் ம்
நிறையா அந்த ரீட் பண்ணுவேன், நிறையா புக்ஸு, நியூஸ் பேப்பரும் படிப்பேன். அதில் வேர்ட்ஸ் எல்லாம் வரும்போது நான் மீனிங் பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
இது வந்து over the time accumulate பண்ணது தான்.
Okay okay.
ஒரே நாளில் இது படித்தேன்.
ஓவரால் டேர்ம்னா எவ்வளோ வருஷம் படிச்சிருப்பீங்க?
வெக்கா ம் நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் குரூப் ஃபோருக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேங்க sir.
ஓ, two thousand nineteen. Okay okay.
ஆமாங்க சார்.
ம் ம்
இடையில கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால பிரேக் எடுத்தேன்.
ம்.
இருந்தாலும் கண்டினியூஸாக.
நீங்கள் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அப்படி தானே? Twenty twenty two.
ஆ ஆமாங்க சார்.
Okay okay
first பார்த்தீங்கன்னா நான் போன குரூப் டூ மெயின்ஸுக்காக ஜாயின் பண்ணேங்க சார். அப்போ வந்து நல்லா ரொம்ப நாள் நீங்கள் ஒரு டென் மந்த்ஸ் பக்கம் கிளாஸ் எடுத்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
okay okay. ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப ஹெல்ப் ஆச்சு அது.
ஆ, அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் ஆப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க, அப்படி தானே?
கிளாஸ் வந்து ரெகுலராக அட்டன் பண்ணுவேன். ஆ ஆமாங்க சார். அதுக்கப்புறம் ஆப்பில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு மெயின்ஸுக்காக தான் அந்த ஆன்லைன் கிளாஸ் மாதிரி ஜாயின் பண்ணியிருந்தேன்.
ஓகே ஓகே. அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த exam.
ஆ ஆமாங்க Sir.
Okay okay okay, super.
ஆமாம், அந்த Descriptive type mains.
Okay okay okay.
அதுவும் நல்லா தான் பண்ணியிருந்தேன். அப்போவே கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் அது கொஞ்சம் தமிழில் பண்ணியிருந்தேன், ஆனால் கிடைக்கலங்க சார்.
ஆமாம், டிஸ்கிரிப்டிவ்னாலே கொஞ்சம் நம்ம அதிகமாக எதிர்பார்ப்பாங்கள்ல.
ஆமாங்க சார்.
ஸோ தமிழில் ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிச்சிங்க.
ஆமாங்க சார். அது கொஞ்சம்
அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்தே படிச்சனால நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப காலம் படிச்சனால அந்த ஃபுல் ஓவரால் அக்குமுலேஷனில் ஃபுல்லாக படிச்சிட்டிங்க.
ஆ ஆமாங்க சார். ஆமாம்.
அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக படிச்சிருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாங்க சார். அதுக்கப்புறம் வொக்காபுலரி இருந்ததுனால கொஞ்சம் அந்த டிரான்ஸ்லேஷனில் என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ம்.
ஒரு ரெண்டு மூணு தான் கரெக்டாக இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இருந்தது. எனக்கு அது ஓரளவுக்கு அந்த ஆ ஆமாம்.
ஓகே ஓகே. அதாவது இந்த கலை சொற்களும் அந்த மொழிபெயர்ப்பு அந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கை குத்துருச்சு.
ம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. அதில் என்ன ஒரு ஒன்று ரெண்டு கேள்வி தப்பாக இருக்குமா இல்லை எப்படி?
ஆ ஆமாங்க சார். அந்த மாதிரி நான் எக்ஸாக்டாக எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் தான் தப்பாக இருக்கும்.
ம். Okay okay. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி எண்பத்தி ஏழு எடுத்தாங்க, எப்படி எண்பத்தெட்டு எடுத்தாங்க அப்படிங்குவாங்க.
ஆல்மோஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருந்தது. ம் ம்
அப்போ இந்த எண்பத்தி ஏழு கேள்வியும் தெரிஞ்சதா தெரிஞ்சதா தெரிஞ்சு போட்டாங்களா இல்லை எப்படின்னு கேட்டுப்பாங்க.
இல்லை இல்லைங்க சார். ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ்.
இல்லை எப்படி அதை நீங்கள், ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம் அதாங்க சார். ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் எல்லாத்துக்கு மாதிரி தான் தெரிஞ்சிருக்குங்க சார். அந்த வொக்காபுலரியுமே அந்த டிரான்ஸ்லேஷனுமே நான் எல்லாமே ஓரளவுக்கு கெஸ் பண்ணி போட்டேன்.
ம்
ஒரு எயிட்டி பர்சன்ட் இதுதான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி போட்டேன்.
ஓகே ஓகே அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் இந்த மாதிரி சில விஷயங்கள்.
ஆ ஆமாம், அந்த மாதிரிங்க சார்.
அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு கொஸ்டின் கரெக்டாக வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதில் நூ நூறு கொஸ்டினில் ஒரு எழுபது கொஸ்டின் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கு.
ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
மீதி இருக்க முப்பது கொஸ்டினில் அந்த ஆப்ஷன் எலிமினேஷன் இந்த மாதிரி ட்ரிக்கு கெஸ்ஸு இதில் ஒரு பதினேழு கொஸ்டின் கரெக்டாக இருக்குது, அப்படி தானே?
ஆமாங்க சார். ஆமாங்க சார், அந்த மாதிரி தான் வச்சுக்கலாம்.
ஏன்னா இதான் முக்கியமாக தேவைப்படுது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா எண்பத்தி ஏழு போட்டாங்க தொண்ணூறு போட்டாங்கன்னா எப்படி கரெக்டாக போட்டிருப்பாங்க, தொண்ணூறும் தெரிஞ்சதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்.
அதனால தான் நான் கேட்டேன்.
அதான் அதாங்க சார். இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் தெரிலங்க சார். நானே ஆன்சர் கீ செக் பண்ணதுக்கப்புறம் தான் ஓகே ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது.
ஓகே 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 ஓகே. இப்போ நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த கான்ட்ரவர்ஷியலான ஒரு எக்ஸாம் தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமு.
ம் ம்.
இப்போ அடுத்த வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? ஏன்னா ஒரு இப்போ ஜிஎஸ்னா கன்ஃபார்மாக ஒரு இது ஒரு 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 லிமிட் இருக்குல்ல ஜிஎஸ்னா.
ஆமாம் ஆமாங்க சார்.
பாலிட்டினா என்னப்பா பிரியாம்பிள் ஃபுல்லாக படிச்சோன்னா முடிஞ்சுப்பா பாலிட்டி அப்படின்னு மாதிரி.
ஆ ஆமாம். அதான் அதாங்க சார்.
பிரியா அதான் பிரியாம்பிளா பிரியாம்பிள் முடிஞ்சு, அடிப்படை உரிமை அடிப்படை உரிமை முடிச்சு ஒரு லிமிட் இருக்குது.
ம்.
அது ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும், மேத்ஸை பொறுத்த வரைக்கும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்செப்ட் தான் அது.
அதான்.
அந்த ஃபார்முலால தெரிஞ்சுட்டு எப்படி போடுறதுன்னு அந்த ஸ்கில்லு தெரிஞ்சாலே போதும்.
ம்.
ஆனால் தமிழில் ஒரு லிமிட்லெஸ்ஸாக இருக்குல்ல, இப்போ அதான் பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க சார்.
ஒரு எல்லையே இல்லாமல் என்ன வேணால் கேட்பாங்க, என்ன சொல்லும் பொருளும் வேணால் கேட்பாங்க. இப்போ அடுத்த வருஷம் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு என்ன ஒரு சேலஞ்சு, எப்படி நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
அதுதாங்க சார். இப்போ ஆக்சுவலாக இப்போ நம்ம குரூப் ஃபோருக்கு நம்ம எழுதும்போது இது ரொம்ப புதுசாக இருந்தது. அதே ஆல்மோஸ்ட் அதே டைப்பில் தான் இப்போ குரூப் டூலேயும் கேட்டாங்கல்லங்க சார். அது வந்து கொஞ்சம் பழகுன மாதிரி ஆயிக்கிச்சு.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ எல்லாருமே அங்கங்கே தேடி படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போது ஒவ்வொரு இந்த பழமொழிகளுக்குனா ஒரு புக் ஷேர் பண்ணுறாங்க.
ம். ஓகே ஓகே ஓகே.
இப்போது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ கிடச்சிட்டதுனால நான் இன்னும் வேறு எக்ஸ்ட்ரா படிக்க ஆரம்பிக்கலைங்க சார்.
ம் ம்.
அந்த மாதிரி இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது புக்ஸு ஆமாம் படிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே. அதான் அவுட் சோர்ஸ் புக்ஸு, இந்த அகர முதலி இந்த மாதிரி கலைச்சொற்களுக்கு நாலு புக்கு பெருசு பெருசானா அதெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது.
ஆ ஆமாம்.
அதுவே ஒரு லட்சம்.
அந்த அளவுக்கு படிக்க முடியாதுங்க சார்.
அந்த அளவுக்கு படிக்க முடியாது.
ஏதாவது கொஞ்சம்.
ஓகே ஓகே. ஏன்னா அவ்வளோ தூரம் படிக்கணும், என்ன இது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இவ்வளோ படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல.
ஆமாம்.
சரி ஓகே.
ஆமாங்க.
இப்போ மேத்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க? ஜிஎஸ் ஜிஎஸ் ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம். ஜிஎஸ் எப்படி படிச்சீங்க, என்ன மாதிரி?
ஜிஎஸ் வந்து ஸ்கூல் புக்ஸுங்க சார் எப்பவும் போல்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸு, இப்போ உங்களோட கிளாஸ் வீடியோஸ்னால் அது போட்டு எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஏதாவது ஃப்ரீ டைமில் நான் ஒர்க்கு ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறதுனால வீட்டு வேலை செய்யும்போது கூட ம் கேட்டுகிட்டே இருப்பேன்.
ம். ஓகே. அதாவது வீட்டு வேலை செஞ்சுட்டே அப்படியே வீடியோஸ் நம்ம வீடியோஸ் அந்த பாலிட்டி எக்கனாமிக்ஸு யூனிட் சிக்ஸை போட்டுவிட்டே இருப்பீங்க, அப்படி தானே?
ம். ஆமாம் ஆமாங்க சார். அது கேட்பேன்.
ஓகே ஓகே. ம்.
வேறு ஏதாவது யூடியூப்பில் ஃப்ரீ சோர்ஸ் இருந்துச்சுனாலும் ஏஎம்டிஎன் கூட இருக்குது.
ஜிஎஸ் ஜிஎஸ் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆமாம், ஜிஎஸ்க்கு. ஆ ஆமாங்க சார்.
அதாவது வீடியோஸு ஸ்கூல் புக்ஸு அப்படியே திரும்ப திரும்ப ரிவிஷனு, நம்ம ரிவிஷன் வீடியோஸு எல்லாம் சேர்ந்து, அதான் ஆப் வீடியோஸ் ரிவிஷன் வீடியோஸ் எல்லாம் சேர்ந்து.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே. அதில் இன்னொன்று என்னென்னா சேலஞ்ச் என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அடுத்து நான் மேத்ஸுக்கு வரேன்.
ம் ம் ம்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னா படிக்கிறப்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். இப்போ இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அப்புறம் வந்து டிவியில் ஏதாவது பிக் பாஸு, சீரியலு அந்த மாதிரி.
அதுதாங்க சார். ஆ அதான் சார்.
அதான் நீங்கள் அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? அந்த இதெல்லாம் எப்படி இது பண்ணீங்க?
ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் டிவி இல்லைங்க சார்.
டிவியே இல்லையா?
ஃபஸ்ட்லேருந்தே இல்லை. மேரேஜ் ஆகி லெவன் இயர்ஸ் ஆக போகுது. டிவியே வாங்கலை வீட்டில்.
ஓ ஆ அப்புறம் டிவியே இல்லை.
அதுக்கப்புறம் டிவி இல்லை, ஃபோனில் எந்த சோஷியல் மீடியா ஆப்ஸும் இல்லை.
ஆ
பெருசாக அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால அது எனக்கு டிஸ்ட்ராக்ஷனாகவே இல்லைங்க சார்.
அதாவது உங்கள்கிட்ட இப்போ இன்ஸ்டாகிராம் பார்க்குறது இல்லை, ஃபேஸ்புக் பார்க்குறது இல்லை, இது டிவி இல்லை, இப்போ டோட்டல் டிஸ்ட்ராக்ஷன் இல்லை, ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் படிப்பு தான், அப்படிதானே?
ஆஹா எதுவும் இல்லைங்க சார். ஆஹா ம். ஆமாம் ஆமாங்க சார். யூடியூப் மட்டும் இந்த கிளாஸ் வீடியோஸ் ஏதாவது பார்க்குறக்காக வச்சுருப்பேன்.
ஓகே ஓகே ஓகே. ஏதாவது யூடியூபுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் ஏதாவது வீடியோஸ் பார்க்கறதுக்காக வச்சிருப்பீங்க.
ஆமாம், அது போக ஏதாவது பார்ப்பேங்க சார் நானும்.
மற்றபடி நம்ம ஆப் கிளாஸஸ். ம் ம் ம்.
ரொம்ப வந்து அப்படியே அதுலேயே மூழ்கிறது மணிக்கணக்கில் அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
ஓகே ஓகே. இது ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. நீங்கள் இப்போ கிளியர் பண்ணதுக்கு இது ஒரு பெரிய இது.
ம்.
ஏன்னா இந்த டிஸ்ட்ராக்ஷன் தான் ஃபர்ஸ்ட்டு மிகப்பெரிய எதிரியாக இருக்குது இந்த காலத்தில்.
கண்டிப்பாங்க சார். ம்.
ஓகே ஓகே. அப்போ ஜிஎஸ்சி இப்படி படிச்சிருக்கீங்க. நியூஸ் பேப்பர் டெய்லியும் படிப்பீங்களா?
ஆமாம் சார்.
ஏன்னா சில அப்ரிவேஷன்லாம் நியூஸ் பேப்பர் படிக்கிறத வச்சு அடிக்கலாம், அதுக்குன்னு தனியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமாங்க சார். நான் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணது.
ம்
நான் இடையில ப்ரிப்பரேஷன் டூ டைம்ஸ் கூட ஸ்டாப் பண்ண ஹெல்த் இஷ்யூஸ்னால. அப்போ கூட அந்த நியூஸ் பேப்பர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நான் ஸ்டாப் பண்ணவே கிடையாது.
ம். Okay okay okay.
கண்டிப்பாக ரெகுலராக படிப்பேன்.
ம்
அப்படி ஒரு நாள் படிக்க முடியலனா கூட ஒன் வீக் சேர்த்து வச்சு கூட எல்லா பேப்பரையும் எடுத்து அதுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி கூட ஃபுல்லாக படிச்சிருவேங்க சார்.
ம் ம்.
அதை அதாவது எது நமக்கு நம்ம படிக்க படிக்க தெரிஞ்சிரும் நமக்கு எது தேவையான நியூஸு அப்படின்ட்டு.
Okay okay. Super super. Okay. ஒரு இப்போ ஜிஎஸ்ல ஒரு கியூரியாசிட்டி இருக்குமா? இப்போ நீங்கள் படிக்க, அதாவது ஒரு கியூரியாசிட்டியோட படிப்பீங்களா, ஒரு இன்ட்ரெஸ்டோட படிப்பீங்களா, இல்லை இது ஒரு வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு படிப்பீங்களா, எப்படி?
ம். ஆமாங்க சார். கண்டிப்பாங்க சார். இல்லை இல்லை, படிக்கிறது இது ஐயோ படிக்கணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஒரு நாள் கூட படிச்சது இல்லைங்க சார். அப்படி தோணுச்சுன்னா நான் படிக்கவே மாட்டேன்.
ம்.
இது வந்து ஒரு கடமை படிக்கணுங்கிற மாதிரிலாம் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டாக.
ஓகே ஓகே. ஒரு ஒரு கதை புக்கு படிக்கிற மாதிரி பாலிட்டியை படிப்பீங்க, ஒரு கதை புக்கு படிக்கிற மாதிரி.
ஆமாம், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் படிப்பேன்.
ம். Okay okay okay. நம்ம கிளாஸஸ்லாம் பார்க்குறப்ப அந்த ஒரு கியூரியாசிட்டி ஃபுல்ஃபில் ஆகுமா இல்லை எப்படி?
ஆமாங்க சார். கண்டிப்பாக. ஆமாங்க சார்.
ஆ.
அது வந்து எனக்கு எனக்கு தெரியாது.
ம்
நான் படிக்கும்போது புரியாத சில விஷயம்லாம் நீங்கள் சொல்லும்போது ஓ இதுக்கு இப்படி தான் மீனிங்கா அப்படின்ட்டு clarify ஆகும் நிறையா.
ம் ம் ம். Okay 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 okay. மேத்ஸில் பொறுத்த வரைக்கும் எத்தனை கொஸ்டின் கரெக்டு மேத்ஸில்?
மேக்ஸில் அரௌண்ட் டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேங்க சார்.
Twenty two. Maths எப்படி சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு மேத்ஸ் ஜென்ரலாகவே வருமா இல்லை எப்படி?
ஆ ஆமாம். ஆ ஆமாம் ஆமாங்க சார். மேக்ஸு ஓரளவுக்கு நல்லா வரும். இந்த டென்த்தில் கூட சென்டம் வந்துச்சு.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் ஃபார்முலாஸு கான்செப்ட்டு.
ஆமாம், ஃபார்முலாஸ் எல்லாம் எப்பவும் ஞாபகம் வச்சுக்குவேன்.
ம்.
கான்செப்ட்லாம் பார்த்துட்டேன்னா ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். ப்ளஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
Okay okay okay.
Previous year question இல்லைனா ஏதாவது நம்ம பார்க்கும்போது ஏதாவது ஒரு சம் இருந்துச்சுன்னா கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டவுட் கேட்பாங்க, அவங்களுக்கு சால்வ் பண்ணி அனுப்புவேன்.
ம். ஓகே ஓகே. சால்வ் பண்ணி அனுப்புறது. Okay okay okay.
இன்னொன்று Topic wise வந்து நோட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்குவேங்க சார். மேக்ஸ்க்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு நோட் இருக்குது.
Okay okay.
நமக்கு சிலபஸில் இருக்கிற டாபிக் வைஸ் என்னென்ன மெத்தட்ஸில் கேட்பாங்கங்கிறது போட்டு வச்சுருவேன்.
ம் ம் ம்.
அதை வந்து எக்ஸாமுக்கு முந்தின நாள் வந்து கம்பல்சரி மேக்ஸுக்குன்னு ஒதுக்கிட்டு ரிவைஸ் பண்ணிடுவேன்.
ம் ம் ம். ம் ம்.
எனக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
டென்ஷன் ஆகாம வேறு அதை இதையும் படிச்சுட்டு இருக்கிறத விட மேக்ஸ் பார்த்தா கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸ்டாக இருக்கும்.
ம் ம்.
ஃபு முந்தின நாள் அந்த நோட்ஸை ஃபுல்லாக ஃபார்முலாஸ் எல்லாமே ஒரு டைம் ரீகால் பண்ணிக்குவேங்க சார்.
ஓ Okay okay. Maths இப்போ என்னன்னா, மேத்ஸ் இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வரவே வரல, எனக்கு மேத்ஸே வராது, எனக்கு மேத்ஸை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும், கடுப்பாகுங்குவாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தாட்டை மாற்றிட்டு ப்ராக்டிஸ் தாங்க சார். டாபிக் வைஸாக எடுத்துட்டு ஆ
அந்த நம்பர்ஸ் கூட ஏதாவது நம்பர்ஸை ஃபஸ்ட்டு பழகிக்கணும், டேபிள்ஸ் திரும்ப திரும்ப பார்க்கணும், மல்டிப்ளிகேஷனு அடிஷன் இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணணுமா ஃபஸ்ட்டு இனிஷியலாக? ஏன்னா டாபிக் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி.
சார் கண்டிப்பாக டிகிரி முடிச்சுட்டு தான் எழுதுவாங்க மோஸ்ட்லி. அதெல்லாம் தெரியும்.
ம் ம்
என்னை கேட்டால் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணும்போது மேபி டைம் எடுக்கலாம்.
ம் ம்
அப்புறம் திரும்ப திரும்ப சால்வ் பண்ணும்போது அந்த
ம்.
நான் ஏன் இத சொல்றேன்னா, அந்த மல்டிப்ளிகேஷன் அடிஷன்ல என் எல்லா டாபிக்ஸ்க்கும் பொதுவாகவே இந்த மைண்ட் கால்குலேஷன் ஒன்று இருக்கும்ல, மைண்ட்லேயே சில விஷயத்த போடுற மாதிரி இருக்கும்ல.
பழகிரும். ம். ஆமாம், ஆமாங்க சார், கண்டிப்பாக.
இப்போ பன்னெண்டு இன்ட்டு எட்டு தொண்ணூத்தாறுனா டக்குன்னு மைண்டில் போடணும், அப்படி தானே?
ம். ஆமாம், கரெக்ட்டுங்க சார், கண்டிப்பாக.
அதுக்காக நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, அதுக்காக ப்ராக்டிஸ்.
ஆ, அதெல்லாம் வேணால் தரவு பண்ணிக்கலாங்க சார்.
ம்.
அந்த அளவுக்கு வராது, சின்ன சின்ன மல்டிப்ளிகேஷன் கூட வராதுன்னா அப்போ பேசிக்ஸ்லேருந்தே அவங்க படித்து பண்ண.
ஓகே ஓகே. ம் ம். ஓகே. இல்லை வரும், ஆனால் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுறதுக்கு, மைண்டு கால்குலேஷன் ஸ்பீடப் பண்ணுறதுக்கு.
ஆ ஆமாம்.
ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் previous questions, school book, plus நீங்கள் டெக்னாலஜிக்கல் அது அந்த கலைச்சொற்கள் வந்து நீங்கள் ஃபண்டமெண்டலாகவே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அடிச்சிட்டிங்க, அப்படி தானே?
ம். வேர்ட்ஸ் ஓரளவு தெரிஞ்சு. ஆ ஆமாங்க சார், கரெக்டு.
அப்புறம் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளாஸஸ் இது, அப்புறம் ஸ்கூல் புக்ஸு படிச்சிருப்பீங்க, ப்ளஸ் கியூரியாசிட்டியோட படிச்சிட்டிங்க, ப்ளஸ் நியூஸ் பேப்பர் உங்களுக்கு உதவிச்சு, அப்படி தானே?
ஆமாங்க. நியூஸ் பேப்பருங்க சார். ஆக்சுவலாக அது நமக்கு நான் நிறைய பேர்த்த சொல்லுவேன் படிங்க நியூஸ் பேப்பர்னு. அவங்க டேரெக்டாக அதுலேருந்து என்ன கொஷின் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர, நான் ஓவர் the Time நம்ம படிக்க படிக்க அதுலேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம் ம். <laughs> ah. அது ஒரு இதாகிடும், அடிக்ட் ஆகிடும். ப்ளஸ் அது அப்படியே நம்ம பிரெயினை டியூன் பண்ணி விட்டுரும்.
ம். ஆமாம்.
நீங்கள் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே அப்படியே அதுக்கப்புறம் ஜிஎஸ் படிக்கிறப்ப என்ன இவ்வளோ தானே, என்ன நியூஸ் பேப்பரில் சுப்ரீம் கோர்ட் நியூஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், எல்லாமே இருக்கும்ல.
ஆமாங்க சார். ம்.
இப்போ அது பார்க்குறப்ப ஓகே சுப்ரீம் கோர்ட்னா இவ்வளோ தான் போல, அப்புறம் நம்ம அங்கே படிக்கிறப்ப சுப்ரீம் கோர்ட் எப்போ ஆரம்பிச்சது, கொலீஜியம் முறைனா என்னன்னு ஃபாஸ்ட்டாக படிச்சு முடிச்சிடலாம், அதானே?
ஆமாம். ம். உங்களையே தெரியாமல் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் வந்து அந்த ஒரு கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்க. அது எங்கே இருந்துன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரில் எப்போவாவது படிச்சிருப்பீங்க. அது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
ம் ம்.
அது புரியாது சிலருக்கு, அது டேரெக்டாக அதில் இருந்து கொஷின் கேட்கணும்பாங்க.
Okay okay okay
அந்த மாதிரி இல்லை, அது படிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு நிறைய gather ஆகும் information.
okay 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 Uma, வாழ்த்துக்கள் திரும்ப. ஆ Okay.
Ah, thank you sir.
நான் இது ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த வருஷம் படிக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும், அதுக்காக தான் நம்ம வந்து இதை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது.
ம் ம் ம். ஓகேங்க சார்.
ஆ வாழ்த்துக்கள்.
ஓகேங்க சார்.
ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இன்னொன்று, ஆ ஓகேங்க சார். அந்த மோ மோட்டிவேஷன்னா இப்போ நிறைய பேர் கூட கேட்பாங்க மோட்டிவேட் பண்ணுங்கள், வீடியோஸு போடுங்கன்ட்டு.
ம்
அதை விட நீங்கள் கோல் இதுதான் செட் பண்ணிட்டீங்கன்னா அதை தவிர உங்களுக்கா வேறு எதுவுமே தோணக்கூடாது.
ம் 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 ம்.
படிக்கணும்.
எஸ் எஸ்.
நான் வந்து மற்றபடி நான் ஃபங்க்ஷனுக்குலாம் போக மாட்டேன், எதுவும் பண்ண அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
ம் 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 ம்.
டெய் டே டு டே லைஃப்பில் பண்ணுறதை பண்ணிவிட்டு அது போக இருக்கிற டைம் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஸ்டடீஸ்க்கு தான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஸ்டடீஸ் தான் கா இது பண்ணும். அதான் நீங்கள் சொல்ல மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் எல்லாத்தையும் டிவி, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் அந்த சைடு வச்சுக்கிட்டு வெறும் படிப்பு தான், ஜிஎஸ் தான், தமிழ் தான், மேத்ஸ் தான் அப்படின்ட்டு அதிலே ஃபுல்லாக இதாகிடணும், அப்படி தானே சொல்ல வரீங்க?
ஆமாம். ம் ம். ஆமாங்க சார். நான் ஸ்டடி ஸ்டடி ஸ்லாட்டும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த மாதிரின்ட்டு எனக்கு போடுற டைம் கிடைக்காது. ஆனால் நைட் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம். ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி ம் ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி மோட்டிவேஷனுங்கிறது ஒரு டெம்பரரி டோப்பமைன் தானே.
ம். ஆமாங்க சார், கரெக்டு.
ஒரு சத அந்த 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 ஸ்பாட்டில் கிடைக்கும், ஒரு பத்து நிமிஷம் கிடைக்கும், பதினஞ்சு நிமிஷம் கிடைக்கும். ஆனால் நமக்கு பெர்மனெண்ட் டோப்பமைனுங்கிறது இந்த புக்ஸ் தான்.
ம்.
இந்த பாலிட்டி, ஜிஎஸ், அது இலக்கியம், இலக்கணம் அப்படின்னு படிக்கிறப்ப தானே அந்த டோப்பமைன் இன்னும் கொஞ்சம் சுரக்கும் நல்லா.
ஆமாங்க சார். <laughs> புக் எடுக்கணும்னு உங்களுக்கே ஆர்வமாக இருக்கணும். எப்படிடா எடுக்கிறது படிக்கிறதுங்கிற மாதிரி இல்லாமல் அதை வந்து நீங்கள் ஆர்வமாக எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்கனாவே போதும்.
Correct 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 correct. அந்த ஆர்வத்தோடு படிக்கணும். Correct correct.
ம்.
Okay Uma, ஆ பாருங்கள் எப்போ இது இந்த வீக்கெண்டா அந்த குரூப் டூ?
ஓகேங்க சார். சார் ஷுவராக தெரிலங்க சார். இங்கே இப்போ தான் நான் டாக் போயிட்டுருக்கு.
அப்படியா? ம்.
மோஸ்ட்லி இந்த வீக்கில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேங்க சார்.
ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே. சரி பாருங்கள், வாழ்த்துக்கள். ஆ பார்ப்போம், பேசுவோம்.
Thank you sir. Thank you sir.
Thank you.
Okay sir.
ம்.